அடுத்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த பால் கறக்கிறத பத்தி சொன்னீங்க இல்லையா? பால் அதிகமா கறக்கணும்னா நம்ம தீவன மேலாண்மை அப்படிங்கறத வந்து நிறைய கவனிக்க வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்கு.
புண்ணாக்கு, குச்சி தீவனம், இல்லைன்னா தூள் தீவனம், இது ரெண்டும் நம்ம வந்து குறைக்கவே கூடாது சார்.
ம் ம் ம்
மாடு கறக்கல போகலன்னு அதை பார்த்தோம்னா நம்ம வந்து ஒண்ணும் பண்ண முடியாது. நான் வந்து ஒரு மாட்டுக்கு பாத்தீங்கன்னா காலையில அரை கிலோ கடல புண்ணாக்கு, ஒரு கிலோ தீவனம்.
ம் ம்
ரொம்பலாம் நான் சில பேர் நாலு கிலோ அஞ்சு கிலோ போட்டோம் சொல்ல மாட்டேன். கடல புண்ணாக்கு அரை கிலோ, ஒரு கிலோ குச்சி தீவனம் வச்சிருவோம். ஒரு ஒரு மாட்டுக்கும் வைப்பேன்.
ம்
கறவை இல்லாத மாடுகளுக்கெல்லாம் வந்து அரை அரை கிலோ தீவனத்தை மட்டும் வைப்பேன். அதனால கண்டுனியா வைக்கிறதுனால நமக்கு வந்து பால் குறைய குறையாது. இப்போ ஒரு கறவைன்னு வச்சீங்கன்னா ஒரு அறுபது நாள் வரைக்கும் தான் நல்லா கறக்கும்.
ஆ குறையும்.
அதுக்கப்புறம் இருக்க இருக்க பால் குறையும் குறையும்.
ம் ம்
அதனால குறைஞ்சு போட்டு சொல்லிட்டு அதுக்கு தீவனத்தை குறைச்சோம்னா சுத்தாங்க நின்று போடும்.
ம் சரிங்க.
அது
இப்ப வந்து இந்த மாதிரியான தீவனங்களை தான் நீங்க வைக்கிறீங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனா சில பேர் என்ன பண்றாங்கன்னா, வடிக்கிற கஞ்சி, அதுல பழைய இட்லி, பழைய சாதம், மீந்து போனதெல்லாம் அதுல போடுறாங்க. அதை வந்து மாடு வளர்க்குறவங்க என்ன பண்றாங்கன்னா ஒவ்வொரு வீடா போய் எடுத்துட்டு வந்து மாட்டுக்கு வைக்கிறாங்க. அதனால என்ன பிரச்சனைகளை வந்து அவங்க சந்திக்கிறாங்க?
இது வந்து தவறான உதாரணம், அது செய்யக்கூடாது. இந்த கழனி தண்ணி அதெல்லாம் வந்து நம்ம குடிச்சோம்னா நமக்கு என்ன நோய் வருமோ அதே தான் மாடுகளுக்கும் வரும். இது ஏன் அதெல்லாம் கொண்டு வச்சுக்கிட்டு அது மாட்டுக்கு வயிற்றுல போனா அஜீரண கோளாறு தான் ஏற்படும். அது அதனால
ஆமா ஆமா. அப்படி அஜீரண கோளாறு ஏற்பட்டா என்ன மருத்துவம்?
அதான் கழிச்சல் வரும், வயிறு உப்பிக்கும், பால் குறைஞ்சு போடும். ஒரு நாள் பால் கறக்கும், மற்ற நாள் பால் குறைஞ்சு போடும். அதனால நிறைய இடையூறுகள் இருக்குது.
இப்ப நீங்க சொன்னீங்க நான் நாலு மாடு தான் வாங்கினேன், அதுல இருந்து ஒண்ணு ஒன்னா உற்பத்தி பண்ணதுதான் வந்து இப்ப பத்து மாடா வந்து நிக்குது அப்படின்னு சொல்றீங்க. இதுக்கு வந்து முக்கியமான காரணம் அப்படிங்கிறது சினை பிடிக்கும் காலம். பருவத்தே பயிர் செய் அப்படிங்கிற மாதிரி எந்த காலத்துல வந்து நம்ம சினை பிடிக்க வைக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம். அந்த பருவத்தை எப்படி நீங்க வந்து கணிக்கிறீங்க? எந்த மாதிரியான முறையில நீங்க வந்து சினை பிடிக்கிறதுக்கு உங்க மாடுகளுக்கு ஏற்பாடு பண்றீங்க?
கறவை கறக்கிற கறவையாளர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, மாடு கறந்தா போதும்னு சொல்லிட்டு அது வலுவடிக்கிறதையும் பார்க்க மாட்டாங்க.
ம் ம்
அது நம்ம கறந்துகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு மூணு மாசம் நாலு மாசம் வரைக்கும் அதை கறக்கிறது.
ம்
அதுக்கப்புறம் என் மாடு செனை பிடிக்கல செனை பிடிக்கலன்னு சொல்லிட்டு கதறுவாங்க கறந்துக்கிட்டு. நம்ம என்ன பண்ணணும், கண்ணு போட்டதுல இருந்து நாற்பத்தஞ்சு நாள்ல வலுவடிக்கும், அந்த வலுவை விட்டுடணும். அடுத்தது பாத்தீங்கன்னா அறுபதாவது நாள் வலுவடிக்கும். கரெக்டா நம்ம அப்ப பால் கறந்துகிட்டு இருக்கும் போதே நம்ம வந்து சினையூட்டம் பண்ணோம்னா கரெக்டா பிடிச்சிக்கும்.
ஆ
அதுல பிடிச்சா நமக்கு லாபம். ஒரு வருஷத்துக்கு ஒரு கண்ணு, டாக்டர் எல்லாம் சொல்ற மாதிரி அரசு சொல்ற மாதிரி வருடத்திற்கு ஒரு கண்ணுக்குட்டி எடுக்கலாம்.
ஆ
அதே மாதிரி தான் நான் செய்வேன். அதாவது பால் கறந்துகிட்டு இருக்கும்போது சினையூட்டம் பண்ணோம்னா அந்த தெம்பு அதுக்கு இருக்க தீவனம் புண்ணாக்கு திங்கிறதுல அது சனை பிடிச்சிக்கும். நம்ம ஒரு ஆறு மாசம் கறந்துட்டு சனை எத்தனை சனை ஊசி போட்டாலும் சனை பிடிக்காது.
ஆ
கர்ப்பப்பை தான் புண்ணா போவோம், மாடுகளும் வீணா போயிடும். எனக்கு ஒரு வரப்பிரசாதம், என் மாடு எல்லாமே கிளியர் கண்ணுக்குட்டியா போட்டிருக்கேன், எல்லாமே தரமான கண்ணுக்குட்டிகள்.
அறுபதாவது நாள் அந்த சென ஊசியை போட்டுடணும். அதை பிடிக்கல அப்படிங்கறது எப்படி தெரியும்?
சென ஊசி போட்டதுல கண்காணிச்சுட்டே இருக்கும் சார்.
ஆ ஆ வலுவடிச்சிடும்.
கரெக்டா பதினெட்டாவது நாள் வலுவடிக்கும். செனை பிடிக்கணும்னா பதினெட்டாவது நாள் வலுவடிக்கும் வலுவடிக்கும்.
ம் உடனே பண்ணணுமா?
அப்ப வந்து நம்ம சினையூட்டம் பண்ணணும். சில பேர் விட்டுடுவாங்க, அவங்க உடனே பண்ணிடலாம். சில பேர் அதை கவனிக்காம விடுறதுனாலதான் அது மாடு நம்ம வறண்டு மாடா போயிடும், எனக்கு நஷ்டம் வந்துட்டு மாடு வளர்த்த முடியல அப்படிம்பாங்க. சென ஊசி போட்டதுல இருந்து வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். மூணு மாதம் மூணு மாதம் சென்று நம்ம டாக்டர் அழைச்சிட்டு வந்து சினை ஆயிட்டா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். அதை செஞ்சிருவோம் நான் கரெக்டா.
சரிங்க. இப்ப செனை பிடிச்சிருச்சு மாடு, அதற்கு தனியா தீவன மேலாண்மைங்கிறது தனியா பண்ணணும் இல்லையா?
சினை பிடிச்ச உடனே சார் அதுல இருந்து நம்ம ஒரு ஆறு மாதம் கறக்கலாம்.
ஆ
அது சில பேர் ஏழு மாசம் எட்டு மாசம் கண்ணு விட்டு போற வரைக்கும் கறப்பாங்க. அடுத்த கறவை நமக்கு வந்து கை கூடாது.
கை கூடாது.
ஆறு மாதம் அதிகபட்சம்.
ம்
பிடிச்சி கறந்துட்டு நம்ம விட்டுணும்.
ஆ.
அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு நாலு மாசம் நம்ம கேப்பு கொடுத்தாதான் அடுத்த கண்ணுக்குட்டி நல்லா தரமா இருக்கும். அடுத்த பால் நமக்கு உற்பத்தி அதிகமா இருக்கும், வலுவா இருக்கும், கண்ணுக்குட்டி நல்லா வளர்ச்சியா இருக்கும்.
வலுவா இருக்கும் கண்ணுக்குட்டி. கூடுதல் தீவனம் கொடுக்கணும்ல. ஆ.
கண்டிப்பா கொடுக்கணும். அப்ப வந்து சினை பிடிச்சிட்டா நம்ம அதுக்கு ஒரு அதிகமா ஒரு அதெல்லாம் தப்பான உதாரணம் சார் இது.
கண்ணுக்குட்டி பெருசா போயிடும் அப்படிலாம். ஆ. ஏன்னா நிறைய பேர் சொல்றாங்க இல்லையா, அது நிறைய தீவனம் கொடுத்தா கண்ணுக்குட்டி பெருசா போயிடும், பிரசவிக்கும் போது பிரச்சனை ஆயிடும்.
நாங்க அஞ்சு மாசம் சனையாட்ட சில பேர் ஒண்ணுமே போட மாட்டாங்க.
ஆ.
கண்ணுக்குட்டி பெருசா போடும், கண்ணுக்குட்டி பெருசா போடும், தப்பான பண்ணிட்டு மாடும் வீணா போயிடும். அதனால நம்ம வந்து அதிகமா தான் தீவனம் கொடுக்கணும்.
ஆ. ம்.
டாக்டர்லாம் எங்களுக்கு பரிந்துரை பண்றது அதிகமா தான் போட சொல்லுவாங்க.
சினை பிடிச்சிருச்சு, பேறுகாலம் இருக்குல்ல, இப்ப பேறு காலங்கள்ல தீவன மேலாண்மையை தவிர்த்து நம்ம மாடுகளை வந்து எந்த விதமான முறையில பராமரிக்கணும்?
வெளியில ஓட்டிட்டு போகக்கூடாது, ரொம்ப மேடு பள்ளத்துல ஏற்றக்கூடாது. நம்ம வீட்டிலேயே வச்சு பராமரிக்கணும். சினை மாடுலாம் சில பேர் மேய்க்கணும்னு ஓட்டுப்பாங்க, அதெல்லாம் வேணாம்.
ம்.
ஆறு ஏழு எட்டு மாதம் ஆயிட்டாலே உங்களுக்கு வந்து நம்ம வீட்டுல வச்சே பராமரிக்கணும். ரெண்டு வேளையும் குளிப்பாட்டணும். ரெண்டு வேளை குளிப்பாட்டணும்னா ஒரு நாளைக்கு ஒரு வேளை குளிப்பாட்டணும். அது மடிக்கடியெல்லாம் சுத்தமா பாத்துக்கணும், பத்திரமா பாத்துக்கணும்.
ம்.
அதுகளுக்கு நல்லா ஊட்டமான சத்து ஆகாரம் கொடுக்கணும்.
ம்.
எந்த நேரத்தாலும் வயிறு குறையாம அதுகளுக்கு புல்லு வைக்க எது வேணாலும் கொடுக்கலாம். கொடுத்தாதான் நம்ம அது நல்ல கண்ணு ஊட்டி அது இன்று நமக்கு வந்து வருவாயை பெருக்கக்கூடியதா இருக்கும்.
சினை பராமரிப்பு முடிஞ்சு அடுத்து கண்ணுக்குட்டி போட்டாச்சு. கண்ணுக்குட்டி பராமரிப்பு அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒண்ணு. ஏன்னா வந்து இளம் வயதுல என்ன ஊட்டம் கொடுக்குறோமோ அதுதான் வந்து பின்னாடி பலனை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். நீங்க எந்த விதமான முறையில கன்று பராமரிப்பு பண்றீங்க?
எங்க அப்பா எங்க அம்மா எல்லாம் செஞ்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் எடுத்து கண்ணுட்டிக்கு பாலை விடாம அந்த இருக்கிற பாலை எல்லாம் சீம்பாலை எல்லாத்தையும் கறந்து கொண்டு ஆத்துல ஓடி ஊத்தி, அது தவறான ஒரு உதாரணம்.
சீம்பால்.
டாக்டர் மூலியமா எங்களுக்கு தெரிஞ்சது இது. சீம்பாலை ஃபுல்லா கண்ணுட்ட கொடுத்தோம். அது குடிச்சிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா கட்டங்க விட மாட்டோம் நாங்க.
ம்.